ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சி வீடு சேனல்லேருந்து நான் உங்கள் ஷோபி. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ண சூப்பரான ஒரு வீடு இப்போ சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி மாத்தூர் அண்ணாநகர் IT park தெரியுங்களா, அங்கே தான் இருக்குது. நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக் பாருங்கள், லைட் கலர்ஸில் நல்லா நீட்டாக இருக்குது. அதேமாதிரி டோர் பாருங்கள், நல்லா 7 ஃபீட்டுக்கு எம்எஸில் டபுள் சைடு ஓப்பன் பண்ணுற டோர் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் வால் லைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம வீட்டோட பெயிண்டிங் கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், லைட் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரியே நம்ம கேட்டோட கலரும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அப்படியே உள்ளே வந்தோம்னா நம்ம வீட்டோட போர்ட்டிகோ ஏரியா. போர்ட்டிகோ ஏரியா ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் தாங்க பண்ணியிருக்கோம். பெயிண்டிங் செலவே கிடையாதுங்க. போர்ட்டிகோ ஏரியா ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம், நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில். இங்கே ஃப்ரண்ட்லேயே நமக்கு இபி போர் ப்ரொவிஷன் எல்லாமே இங்கே ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்கோம். ஃபால் சீலிங்கில் ஸ்பாட்ஸ் லைட்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் ஏரியா, அது கீழே நமக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட மெயின் டோர் பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் கொடுத்துருக்கோம். டோர் பார்த்திங்கன்னா ஒரு பக்கா ஃபஸ்ட் கிளாஸ் டீ குட்டில் பண்ணியிருக்கோம். டோருக்கு ரெண்டு சைடும் விண்டோஸ் கொடுத்துருக்கோம். மிரரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 12க்கு 16ங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹாலுங்க இது. டைல்ஸ் ஒர்க்லாம் பாருங்கள், நல்லா மில்க் ஒயிட் கலரில் லைட் டிசைன் கொடுத்து அழகாக இருக்குது. நம்ம வீட்டோட Land area 968, build up 1000. இது தெற்கு பார்த்த வாசலில் அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 50 லட்சம், விலை குறைப்பு உண்டு. சீ ப்ளூ கலரில் யூனிக் டிசைனில் ஸ்பாட்ஸ் லைட்ஸோட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே டிவி யூனிட் தனியாகவே கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வுட் ஒர்க் பண்ணி ஸ்பாட்ஸ் லைட்ஸ் கொடுத்து திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு வுட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். மாஸ்டர் பெட்ரூமோட டோர் பாருங்கள், டபுள் கலரில் வுட்டில் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13க்கு 11ங்கிற அளவில் பண்ணியிருக்கோம். நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. அதே மாதிரி வால்லாம் பாருங்கள், பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் பண்ணியிருக்கோம். இங்கேயும் ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்கு விண்டோஸும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரியே இங்கே ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோங்க. ஷெல்ஃப்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே மேலே லேஃப்ட்டும் கபோர்டு ஒர்க்கே பண்ணியிருக்கோம். நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு அட்டாச் பாத்ரூம் பார்க்குறோம். ஃப்ளவர் டிசைனில் ரெடிமேட் டோர் கொடுத்துருக்கோம். உள்ளே ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். பிளாக் அண்ட் ஒயிட் கான்ட்ராஸ்டில் டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். இங்கே கைசர் ப்ரொவிஷன், ஷவர் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில் பண்ணியிருக்கோம். டவல் ராடு, சோப் ஸ்டாண்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்கோங்க. பெட்ரூமில் மிரரோட ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்கோங்க. அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட செகண்டரி பெட்ரூம் பார்க்க போகிறோம். 11க்கு 10ங்கிற சைஸில் இந்த ரூம் கொடுத்துருக்கோம். இதோட டோரும் வுட்டில் பண்ணியிருக்கோம். இந்த வால் பாருங்கள், அங்கே பட்டர்ஃப்ளைஸ் பேட்டர்னில் கொடுத்துருந்தோமா, இங்கே வந்து டெக்ஸ்டர் பேட்டர்னில் ரேப் கட்டில் கொடுத்துருக்கோம். இங்கேயும் ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்கோங்க லைட்ஸோட. இங்கேயும் லேஃப்ட்டு கபோர்டு எல்லாமே ஃபுல்லாகவே வுட் ஒர்க் பண்ணியிருக்கோங்க.
நல்ல திங்ஸ்லாம் சேஃபாக நீட்டாக வச்சுக்கிற மாதிரி. இங்கேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது வந்து இந்தியன் கிளாஸ் டைப்பில் கொடுத்துருக்கோம். இங்கேயும் கேசர் ப்ரொவிஷன், ஷவர் ப்ரொவிஷன், வென்டிலேஷனுக்கு விண்டோ எல்லாமே இங்கேயும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஒன்றில் வெஸ்டர்ன் டைப்பு, இன்னொன்றில் இந்தியன் டைப் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட டைனிங் ஹால் பார்க்குறோம். அங்கேயே வாஷ் பேஷன் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். இது நார்மலாக இல்லாமல் ஒரு டேபிள் டாப் டிசைனில் கொடுத்துருக்கோம். கீழே ஸ்டோரேஜ்க்கு கபோர்டு கொடுத்துருக்கோம். இங்கே வென்டிலேஷனுக்கு விண்டோஸும் கொடுத்துருக்கோங்க. இப்போ ஒரு அழகான கிச்சன் பார்க்குறோங்க. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோங்க. ஒர்க் டேபிள் பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரி திங்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். மேலே லேஃப்ட் ஒர்க்கு, இங்கே செல்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே வுட் ஒர்க் கொடுத்து கவர் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு வேறு எந்த ஒர்க்கும் இல்லை, நீட்டாக இருக்கும். நம்ம வீடு வந்தோன்னா உடனே குடியேற மாதிரி சூப்பராக இருக்கும். வென்டிலேஷனுக்கு இங்கே விண்டோஸ் கொடுத்துருக்கோம். சிங்க்கும் கிரானைட்லேயே கொடுத்துருக்கோம். எம்எஸ்ல டேப் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே கிச்சன் ஒர்க் டேபிள் டைல் பார்த்தீங்கன்னாவே ஃபுல்லாகவே சீலிங் வரைக்கும் டைல் ஒர்க்கே கொடுத்துருக்கோங்க. ஸோ உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்ன அழுக்கப்பட்டாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த கபோர்டு ஒர்க்கில் ஃபுல்லாகவே பாருங்கள், நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. நல்ல திங்ஸ் எல்லாமே நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். அழகாக இருக்குது கிச்சனில். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட மாடிக்கு போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டோட Land area 968, built up 1000. Stair கேஸோட handles பாருங்கள், எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். இங்கே ஃபுட் லேம்ப்ஸும் கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸ் எல்லாமே ஸ்டெப்ஸ் லைனில் வெளிச்சத்துக்காகவும் வென்டிலேஷனுக்காகவும் இங்கே எம்எஸ்ல ஒரு ஃபிக்ஸட் டிசைனில் கொடுத்துருக்கோம். இங்கே மாடியில் ஹெட்ரூமோட கொடுத்துருக்கோங்க. நம்ம வீடு தெற்கு பார்த்த வாசல் அமைஞ்சிருக்கு. பட்ஜெட் 50 லட்சங்க, ரேட் நெகோஷியபிள். லொக்கேஷன் நம்ம திருச்சி மாத்தூர் OFT அண்ணா நகரில் இருக்குங்க. ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியலில் தாங்க இருக்குது. நம்ம வீடு சுற்றி ஃபுல்லாகவே வீடுங்க தாங்க. ஸோ உங்களுக்கு தனியாக இருக்கிற பயமே கிடையாது. ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. ஃபியூச்சரில் நம்ம மாடியில் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அதுக்கேற்ற மாதிரியே நம்ம அதுக்கான இதெல்லாமே கொடுத்துருக்கோம். இங்கே மேலே வாட்டர் டேங்க்கும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சேஃப்டிக்கு இங்கே எம்எஸ்ல கேட்டும் கொடுத்துருக்கோங்க. இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் திருச்சி வீடை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.